இன்று ஆவணி மாதத்தினுடைய அமாவாசை. இந்த அமாவாசை, அதாவது அமாவாசைக்கு அந்த சக்திகள் இருக்குது, இந்த சக்திகள் இருக்குது அப்படின்னு ஆயிரக்கணக்கான யூடியூப்புகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் என்னுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, பஞ்சபூத சக்திகள் நல்லா பாருங்க. அதாவது இது உண்மை, இது சயின்ஸு படி நான் சொல்கிறேன். தற்சமயம் இப்போ கடல் ஓரங்களில் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரு இல்லை ஏரியாவில் போய் மற்ற நாளில் இருக்கிறதுக்கு இன்னைக்கு அந்த கடல் எப்படி இருக்குங்கன்னு போய் பாருங்கள், அது என்ன செய்யுதுன்னு பாருங்கள். சரியா? அமாவாசைக்கு என்ன செய்யுது, பௌர்ணமிக்கு என்ன செய்யுதுன்னு பாருங்கள். அப்போ இந்த அண்டத்தில் காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூத சக்திகள் எல்லாம் நம்ம உடம்புல இருக்கிறது இருக்கு. அது வெளியில இருக்கிற அந்த பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறதோட கனெக்ட் பண்ணணும். இப்போ காற்று நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, ஆனால் வெளியில் உள்ள காற்று தூய்மை இல்லைன்னா தூய்மையான காற்றா நம்மளுடைய நுரையீரல் மாற்றி இருதயம் மாற்றி மாற்றுது. இப்போ காற்றை நம்ம வசப்படுத்த முடியலை. இப்போ பேய் காற்று வருதுடா, நம்ம கீழே கொண்டே தள்ளுறோம், தள்ளிடுது. அப்போ அந்த காற்றை நம்ம வசப்படுத்த முடியல. ஆனால் முன்னோர்கள் வசப்படுத்தி இருக்காங்க. நீரில் நடந்திருக்காங்க. ஆனால் நம்மளால் நீரை வசப்படுத்த முடியலை. ஸோ நல்லா பாருங்க, பஞ்சபூத சக்திகள், இந்த பஞ்சபூத சக்திகளில் நம்ம வசப்படுத்துறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அதை நம்ம பண்ணினால் அதோடு நம்ம சேர்ந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதோட உறவு வச்சுக்கிட்டோம், அதோட நெருக்கமாக இருந்துட்டா, ஐக்கியமாயிட்டா அது நம்மளை ஒன்றும் செய்யாது. காற்றோட ஐக்கியமாயிட்டா காற்றுனால நம்மளுக்கு பிரச்சனை வந்துடாது. நீரோட நம்ம சம்மந்தப்பட்டா நீர்னால எந்த மரணமும் வந்துடாது. இப்போ நீரில் இப்போ இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் தண்ணியில் மிதக்கிறாங்களா? மிதக்க முடியாது. எல்லாரும் மிதக்க முடியாது. பிறவியிலேயே ஒரு சிலர் மிதப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் மூச்சு, அதாவது மூச்சை தம் கட்டுறது ஒரு சில பயிற்சிகள்னால மிதக்கிறாங்களா இல்லையா? நல்லா பாருங்க. சாதாரண மனிதனால நீரில் மிதக்க முடியாது. ஆனால் ஒரு சில பயிற்சிகள் எடுத்தா நம்ம நீரில் மிதக்க முடியுமா முடியாதா? அதே மாதிரி பஞ்சபூத சக்திகளை நம்ம அதுக்கு தகுந்த பயிற்சியை எடுத்து நம்ம அதனோடு வசப்படுத்திட்டால் அதுக்கு நம்ம இணையணும். இணையனா பழகிறதா, நெருக்கமாகிறது, இன்னும் என்னென்ன சொல்லணுமோ சொல்லிக்கிறீங்க. உங்கள் மனசில் எப்படி தோணுதோ வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி நெருப்புக்குள்ளேயும் சீதை தாய், அதாவது எத்தனையோ பேர், அதாவது ஒரு சில மூலிகைகள் தடவிக்கிட்டு நெருப்பு வந்து சுடாமல் வாழ்ந்த பண்ணி காமிக்கிறாங்க, சர்க்கஸில் பண்ணிக்கிறாங்க, மேஜிக்கில் பண்ணி காமிக்கிறாங்க. ஒரு சில மூலிகைகளை நம்ம உடம்புல தடவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை நெருப்பு ஒன்றும் செய்யாது. உதாரணத்துக்கு ராஜபாளையத்தில் நினைக்கிறேன், ஒரு பாட்டி விடிய விடிய வந்து கொதிக்கிற எண்ணெய்க்குள்ள கையை விட்டு வடை சுடுவாங்க. அது வருஷ வருஷம் நான் பேப்பரில் பார்த்துருக்கேன். இந்த வருஷம் அப்படின்னா இது பெரிய அபூர்வமாக டிவியில் போட்டு காமிப்பாங்க, பத்திரிகையில் போட்டு காமிப்பாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பஞ்சபூத சக்திகளை நம்ம உள் வாங்க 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 நம்ம அதோட நெருக்கமாக நெருக்கமாக அதுவும் நம்மளுக்கு பழகிடும். சரியா? அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த பஞ்சபூத சக்திகள் வரக்கூடிய கூட்டுறவுன்னு வச்சுக்கிறீங்களேன், நவக்கிரகங்கள். இந்த நவக்கிரகங்களில் இன்னைக்கு அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு சில கிரகங்கள், ஒரு சில இது இப்போ நம்மளுக்கு வந்து கெடுதல் பண்ணுற கிரகங்கள் கொஞ்சம் ஆஃப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்லது செய்கிற கிரகங்கள் நம்மளுக்கு ஒரு நல்ல துணை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நைட்டு 11:30 டு, என்னுடைய பாலிசி அதே. இப்போ உச்சி நேரம்னா அமாவாசை இதை சொல்கிறதான், உச்சி நேரம்னா மத்தியானம் 12 டு 1 மணி, மத்தியானம் ஒரு 12 மணி சொல்லலாம், அதானே உச்சி டைம். அதே மாதிரி இரவு 12 மணி அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாலே இப்போ 11:30க்கே நம்ம தயாராகணும். அதே மாதிரி இந்த 11:30 டு 11:30 to 12:30 அல்லது 1 மணி வைங்க. அந்த நேரத்தில் வேற ஒன்றும் வேண்டாங்க. இது நான் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், இதுவே அதிகம்தான் நம்ம உடம்புக்கு. அதே மாதிரி சந்தனம் நம்மளால் ஒரிஜினல் முடிஞ்சால் காதி கிராஃப்ட், அதுலேயும் போலி இருக்கலாம். ஏன்னா அவங்க எண்ணெய் எடுத்த சந்தனத்தை கட்டையில் உள்ள வாடையை பூராத்தையும் என்னென்னமோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏதோ கொஞ்சத்துக்கு அங்கே நல்லா இருக்கும். அந்த சந்தனத்தூளை இப்பயே சந்தனத்தூளை வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிறேங்க. முடிஞ்சால் ஜவ்வாது வாங்கி வச்சுக்கிறேங்க. சரியா? வெட்டி நன்னாரி வேறு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாவது பலசர கடைகளை வாங்கினீங்களா கண்டிப்பாக கிடைக்கும். அதை கொண்டாந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கிறேங்க. அந்த தண்ணியை வடிகட்டி கொஞ்சோண்டு வச்சுக்கிறேங்க. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சோண்டு மஞ்சள், இந்த மஞ்சள் முடிஞ்சால் கஸ்தூரி மஞ்சள் போடுங்க, பயன்படுத்துங்க. சாதா மஞ்சளை காட்டிலும் இந்த குளிக்கிற மஞ்சள் பெண்கள் பயன்படுத்துகிறாங்கள அதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லாட்டா கஸ்தூரி மஞ்சளை போட்டு எல்லாத்தையும் குழப்பி எப்போ கரெக்டாக 11:30 மணிக்கு உங்கள் உடம்புல தடவிக்கிறீங்க. தடவிக்கிட்டு கீழே தர்ப்பைப்பாய் கிடைக்கவே கிடைக்காது, கிடைச்சா உங்களுக்கு யோகம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு பெட்ஷீட்டு போட்டு வடக்கு நோக்கி உட்காந்துருங்க. உட்காந்துட்டு நல்லா கவனமாக கேளுங்க, இதே முக்கியமானது. இந்த நெற்றி பொட்டுக்கு நேர என்ன செய்யறிய, ஒரு டின்னு கின்னு ஏதாவது ஒரு பொருளை தூக்கி வச்சு உங்களுடைய நிமிர்ந்து உட்காரும்போது, நல்லா சமணங்குட்டி உட்கார்ந்து நிமிர்ந்து நோக்கி உட்காரும்போது அந்த கண் நெத்திக்கு நேர ஒரு தீபம், அதாவது இந்த முட்டை கிளாஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஏன்னா இந்த முட்டை கிளாஸ் வந்து காற்றில் அசையாது, இங்கிட்ட அங்கிட்ட அசையாது. மற்றபடி சும்மா ஒரு கிளியாஞ்சட்டியை வச்சோம்னா நம்ம அந்த நல்லா பாருங்க, இதையும் சொல்கிறேன். இந்த நம்ம உட்காந்து தியானத்தில் உட்காந்துட்டோம்னு வச்சுக்கிறீங்களே, தீபம் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா பஞ்சபூத சக்திகள் செயல்படும் போது அது நம்மளுக்குள்ள நம்மளை தேடி வரும்போது இந்த தீபத்துக்கு ஆட ஆயிரும். ஸோ அப்போ என்ன செய்யும், இந்த முட்டை கிளாஸ் அதை தடுத்து நிறுத்திடும். அப்போ நம்மளுடைய நெத்திக்கு நேராக அந்த முட்டை கிளாஸை வச்சு சுடரை மட்டும் பாருங்க. நீங்கள் அந்த மந்திரம் சொல்ல தேவையில்லை, இந்த மந்திரம் சொல்ல தேவையில்லை, நான் வேறு மதத்துக்காரை மந்திரம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நம்மளுடைய முதுகுத்தண்டு நேராக உட்காரும்போது கண், இந்த கண் நல்லா பாருங்க. இந்த வள்ளலார் வந்து கண்ணை பற்றி கோடி சொல்லியிருக்கார், அதுக்குள்ளே நம்ம நுழைய முடியாது, மணிக்கணக்காக நாள் கணக்காகும். அந்த கண்கள் வசிய நானும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த கண் இமைக்காம எவ்வளவு நேரம் நம்ம அந்த சுடரை பார்க்குறோமோ அது நல்லா பாருங்க, கண்ணுதே சுடரை பார்க்குது. நம்மளுடைய குண்டலி சக்தி முதுகுத்தண்டிலிருந்து இடுப்புலேருந்து அந்த குண்டலி ஸ்பாட்டிலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு உயிர் ஓட்டத்தை காமிக்கும். அதனால தான் அமாவாசை அன்னைக்கு சித்தர்கள் என்ன செய்வாங்க, தியானத்தில் அதிகமாக ஈடுபடுவாங்க. அப்போ பஞ்சபூத சக்திகள் நவக்கிரகங்களால் வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு அதிகமாக இருக்கு. அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு நம்மளை உள் வாங்குறோமோ அந்த அளவுக்கு உள் வாங்குங்க. இதில் ஒரு இது நன்மை இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நல்லா பாருங்க, திதியை வச்சு யார் யார் இந்த யோகா பழகுறாங்களோ அவங்க என்ன செய்யணும், இந்த வலது அதாவது இடது நாசியை அடைச்சி வலது நாசி வழியாக இழுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நைட்டு நீங்கள் வந்து திதியை வச்சாலும் சரி, கிழமையை வச்சு நீங்கள் பழகினாலும் சரி. இப்போ நான் வந்து திதியை வச்சு பண்ணுறதில்ல, நான் கிழமையை வச்சு தான் பண்ணுறேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு எந்த நாசி ஓடணும், விதி வந்து அமாவாசை இந்த வலது நாசி ஓடணும், ஓடும். ஆனால் நான் என்ன செஞ்சேன், என்னுடைய மதியால் ஒரு சொட்டு மூக்கடைப்பு மருந்து, இந்த நாசில் டிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி ஒரு சொட்டு அதிகாலையில் வச்சிருவேன். ஏன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு இடது நாசி ஓடணும், இடது நாசி ஓடலைன்னா சளி பிடிக்கும். ஸோ அதனால இடது நாசி நான் ஓட வச்சுருக்கேன். ஆனால் நைட்டு படுக்கும்போது என்ன செய்வேன், வலது நாசி ஓட வைக்கேன். காரணம், இன்னைக்கு அமாவாசையினுடைய சக்தியவும் இழுத்துக்கிறேன்னு, இந்த வலது நாசிக்கு இன்னைக்கு நைட்டு நம்ம ஓடும்போது செவ்வாய்க்கிழமை வந்து என்ன செய்யும், இந்த இடது நாசியையும் கொஞ்சம் அதிக நேரம் ஓட வைப்பேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை இடது நாசி ஓட நல்லா கவனமாக கேளுங்க, வலது நாசி ஓடணும்ல. அப்போ வலது நாசி ஓடுச்சுன்னா நம்ம உடம்புக்குள்ள வாயு தொல்லைகள் இருக்காது. கெட்ட வாயு, அந்த கெட்ட வாயுவை பூரா வெளியேறிடும். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, தியானத்தில் உட்கார்ந்துருக்கும் போது இடது நாசியை அடைச்சு வலது நாசி வழியா எல்லாரும் அத்தனை முறை இத்தனை முறைன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை 27 நட்சத்திரம், அந்த 27 நட்சத்திரத்துக்கு 27 தடவை என்னங்க போதுங்க. நீங்கள் 12 ராசி வேண்டாம், 12 நட்சத்திரம் வேண்டாம், சாரி 12 லக்னம் வேண்டாம், 108 பாதம் வேண்டாம். 27 நட்சத்திரத்தை முடிஞ்சால் வரிசையாக மனசுக்குள்ள நினச்சிக்கிறீங்க. இல்லாட்டினா 1 2 3 அப்படின்ட்டு 27 தடவை மூச்சு பயிற்சியை எடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இந்த மூச்சை மட்டும் கவனிங்க. வேற ஒன்றுங்க மந்திரங்கிந்திரம் எதுவும் சொல்ல வேண்டாம். அந்த மூச்சு இப்போ ஃபூன்னு நல்லா பாருங்க, ஃபூன்னு நம்ம கையில் ஊதுனா இந்த காற்று நம்ம மேலே படுதில்ல, இதே காற்று நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன செய்யுது அதை மட்டும் அந்த மூச்சை கவனிச்சியல்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவனிக்கும் போது மனம் ஒடுங்கிரும். மனசை ஒடுக்க முடியல, மனசை ஒடுக்க முடியலை, மனசு அங்கிட்டு மனசு இப்படி தியானத்தில் உட்காந்தவொடனே என்ன செய்யும், அங்கே போகும் இங்கே போகும், ஊர் போய் கடன்காரனை தொழில் தீக்கும், இந்த கடன் அடைக்கிறது எப்படி அந்த கடன் அடைக்கிறது எப்படின்னு மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மூச்சு சுவாசத்தை நீங்கள் லைட்டாக கவனிக்க ஆரம்பிச்சிடலாம், எல்லாம் அங்கே வந்து குவிஞ்சிரும். ஸோ மனம் குவிகிறதுக்கு இதை விட ஒரு தெளிவான ஐடியா எதுவுமே இல்லை. 1052 வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் எனக்குன்னு உட்காந்துருக்காருங்க. அவர் ஜீவ சமாதி அடைய மாட்டார், அடையவும் மாட்டார். என்னைக்கு வேணாலும் எந்திரிச்சு வந்துடுவார். யாரு? திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உட்கார்ந்துருக்காரா இல்லையா? போய் பாருங்க. சரியா? நம்மளும் அது மாதிரி பண்ண முடியாது, ஏன்னா நம்மளுக்கு வழிகாட்ட ஆள் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ கூடுதலாக நான் கொஞ்சம் சொல்கிறதையும் சேர்த்துக்கிட்டு செய்யுங்க. உங்களுடைய அனுபவம் என்னென்ன செய்யுது அப்படிங்கிறத இந்த குண்டலி உணர்வுங்கிறது இன்றைக்கி கொஞ்சம் நல்லா அதை உணர முடியும். அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 1000 பேர் பார்த்தாலும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, அது மனசு கொஞ்சம் வேதனையாக இருக்குது. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.